ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 6ஆம் அத்தியாயம். விழிப்புணர்வு நிலையில் சென்று விட்டதாக கூறிய ஜனகருக்கு ஆத்மாவின் நிலை குறித்து அஷ்டவக்ரர் மேலும் கூறலானார். கேட்போம். சுவாமியின் கூறல் 1. ஜீவாத்மா ஆகாயத்தை போன்று எல்லையற்று வியாபித்து இருக்க, உலகமோ வெற்றிடத்தை கொண்ட ஒரு மண்குடம் போன்று உள்ளது. இந்த உண்மையை முழுமையாக உணர்ந்து கொண்டவனுக்கு எதையும் துறக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்க வேண்டிய அல்லது அழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதன் மூலம் அஷ்டவக்ரர் கூறியுள்ளது என்ன என்றால், ஆகாயத்திற்கு எப்படி எல்லை இல்லையோ அதை போலவே ஜீவாத்மாவிற்கும் எல்லை கிடையாது. அது பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்து உள்ளது. ஜீவாத்மா வியாபித்து உள்ள பிரபஞ்சமோ காலி மண்குடம் போன்றது. ஆகவே ஆகாயத்தில் உள்ள வெற்றிடம் போன்ற தன்மைதான் மண்குடத்தை போன்ற உலகத்திற்கும் உள்ளது. ஆகாயத்தை போன்றேதான் தூய்மையான பேரானந்த நிலையில் உள்ள ஜீவாத்மாவிற்கும் எல்லை இல்லை, எந்த பந்தமும் இல்லை, இன்ப துன்பங்கள் இல்லை. இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டவனுக்கு ஜீவாத்மாவை அடையும் நிலையிலான விழிப்புணர்வை அடைய துறவரம் தேவையில்லை, எதையும் ஒதுக்கி வைக்கவோ அல்லது எடுத்துக்கொள்ளவோ தேவையில்லை என்பதாக ஜீவாத்மாவின் நிலை குறித்து அஷ்டவக்ரர் கூறுகின்றார். சுவாமியின் கூறல் 2. ஜீவாத்மா கடல் போன்றது. கண்களுக்கு தெரியும் உலகம் கடலின் அலைகள் போன்றது. இதுவே பிரபஞ்சத்தின் நியதியாகும். இந்த உண்மையை முழுமையாக உணர்ந்து கொண்டவனுக்கு எதையும் துறக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்க வேண்டிய அல்லது அழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஜீவாத்மா என்பது கடல் போன்று பரந்து விரிந்து உள்ளதாகும். அந்த ஜீவாத்மாவில் இருந்து வெளியாகும் பிரபஞ்சம் என்பது கடல் அலைகளினால் எழும் நீர் குமிழிகள் போன்ற நிலையிலானது. கடல் அலைகளில் இருந்து வெளிப்படும் நீர் குமிழிகள் எப்படி மீண்டும் கடலில் மூழ்கி மறைந்து விடுமோ, அதுபோலவே ஜீவாத்மாவிடம் இருந்து தோன்றும் பிரபஞ்சமும் அதே ஜீவாத்மாவிற்குள் சென்று மறைந்துவிடும். எனவே உலகம் என்பது நிலையற்ற நீர்க்குமிழிகள் போன்றது. இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டவனுக்கு ஜீவாத்மாவை அடையும் நிலையிலான விழிப்புணர்வை அடைய துறவரம் கொள்ளவோ தேவையில்லை, எதையும் ஒதுக்கி வைக்கவோ தேவையில்லை, எதுவும் எடுத்துக்கொள்ளவோ தேவையில்லை என்பதாக ஜீவாத்மாவின் நிலை குறித்து அஷ்டவக்ரர் கூறுகின்றார்.
சுவாமியின் கூறல் 3. சமுத்திரத்தில் மூழ்கி உள்ள மின்மிக்கும் முத்துச்சிப்பியை அறியாமையினால் வெள்ளி என்று நினைப்பதைப் போலவே தான் மாயை தோற்றம் தரும் உலகத்தின் நிலையும் உள்ளது. இந்த உண்மையை முழுமையாக உணர்ந்து கொண்டவனுக்கு எதையும் துறக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்க வேண்டிய அல்லது அழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதனின் விளக்கம் என்னவெனில், கடலில் காணப்படும் பளபளக்கும் அரிய வகை முத்துச்சிப்பியை வெள்ளி என்று எண்ணி ஏமாந்து விடுவார்கள். அதை வெளியில் எடுத்த பின்னரே அது முத்து என்பதே தெரியும். அந்த அரிய வகை முத்துச்சிப்பியை போன்ற மாயத் தோற்றம் கொண்டதே ஜீவாத்மாவிடம் இருந்து வெளியான இந்த உலகமும். அந்த ஜீவாத்மாவே படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களிலும் எனக்குள்ளும் உனக்குள்ளும் உள்ளது, பிரபஞ்சத்திலும் வியாபித்துள்ளது. தானே வெளிப்படுத்திய பிரபஞ்சம் முழுவதும் தான் வியாபித்து இருந்தாலும் அந்த பிரபஞ்சத்தில் நடைபெறும் எந்த செயல்களுக்கும் என்ன அலைகளுக்கும் தான் காரணமல்ல என்ற நிலையோடு அது எதன் மீதும் பற்று இல்லாமல் சுதந்திரமாக தனித்துவ தன்மையோடு பேரானந்த நிலையில் உள்ளது. ஜீவாத்மாவிற்கு அழிவில்லை, இறப்போ பிறப்போ எதுவும் இல்லை. இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டவனுக்கு ஜீவாத்மாவை அடையும் நிலையிலான விழிப்புணர்வை அடைய துறவரம் தேவையில்லை. எதையும் ஒதுக்கி வைக்கவோ அல்லது எடுத்துக்கொள்ளவோ தேவையே இல்லை என்பதாக ஜீவாத்மாவின் நிலை குறித்து அஷ்டவக்ரர் கூறுகிறார். சுவாமியின் கூறல் 4. என்னால் படைக்கப்பட்ட அனைத்திலும் வியாபித்து உள்ளது ஜீவாத்மா. அதே போல படைக்கப்பட்ட அனைத்தும் ஜீவாத்மாவிற்குள் அடங்கி உள்ளன என்ற உண்மையை முழுமையாக உணர்ந்து கொண்டவனுக்கு எதையும் துறக்க வேண்டிய அவசியமில்லை, ஏற்க வேண்டிய அல்லது அழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதன் விளக்கம், அனைத்து இயக்கங்களையும் உள்ளடக்கிய பிரபஞ்சத்தை வெளிப்படுத்திய அதே ஜீவாத்மாவே பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்துள்ளது. அதே ஜீவாத்மாதான் எனக்குள்ளும் உள்ளது, உனக்குள்ளும் உள்ளது, பிரபஞ்சத்திலும் வியாபித்துள்ளது. என்ன ஆச்சரியம்! தானே வெளிப்படுத்திய பிரபஞ்சம் முழுவதும் தான் வியாபித்து இருந்தாலும் அந்த பிரபஞ்சத்தில் நடைபெறும் எந்த செயல்களுக்கும் என்ன அலைகளுக்கும் தான் காரணமல்ல என்ற நிலைப்பாடோடு அது எதன் மீதும் பற்று இல்லாமல் சுதந்திரமாக தனித்துவ தன்மையோடு பேரானந்த நிலையில் உள்ளது. ஜீவாத்மாவிற்கு அழிவில்லை, இறப்போ பிறப்போ எதுவும் இல்லை, அது நிரந்தரமானது. இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டவனுக்கு ஜீவாத்மாவை அடையும் நிலையிலான விழிப்புணர்வை அடைய துறவரம் தேவையில்லை, எதையும் ஒதுக்கி வைக்கவோ அல்லது எடுத்துக்கொள்ளவோ தேவையில்லை என்பதாக ஜீவாத்மாவின் நிலையை குறித்து அஷ்டவக்ரர் விளக்கி கூறுகின்றார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா.
Jai Guru Deva Dhatha. 6ஆம் அத்தியாயம் முற்றிற்று.